வெளியில் போயிட்டுருக்கீங்களா என்று கணவரை கேட்டார் சீதா. வாயிலிருந்து வார்த்தைகள் உதிரும்போதே தொடர்ந்து நடைபெறவிருக்கும் கணவரின் ருத்ர தாண்டவம் சீதாவின் மனக்கண்ணில் பளிச்சென்று தோன்றி மறைந்தது. சில நேரங்களில் சொற்கள் மனதின் கவனத்திற்கு கட்டுப்படாமல் வழுக்கி விழுந்து விடுவதை இனி எப்படி தவிர்ப்பது என்று சீதா யோசித்தாள். சீதாவின் கணவர் குமார் ஏமாற்றவில்லை. கிளம்புறப்ப எங்கே போகிறேன்னு கேட்கக்கூடாதுன்னு தெரியுமில்ல? இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு எங்கே போகிறேன்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். அப்போ வேணும்னே தான் கேட்குறா இல்லை என்று இறைந்த குமார் வாயிற்கதவை அரைந்து மூடி வெளியேறினார். குமாரின் முன்கோபத்திற்கு பழகிவிட்ட சீதா இரவு சாப்பாடு தயார் செய்ய சமையலறையை நோக்கி நிதானமாய் நடந்தார். உதடுகளில் ஒரு புன்னகை கூட தவழ்ந்து மறைந்தது. 6 மாதத்திற்கு முன்னால் வேலையிலிருந்து ஓய்வு பெற்றதிலிருந்து குமாரின் கோபம் சற்று அதிகமாகவே பொங்கி வெளியே தொடங்கியிருந்தது. திடீரென்று குமாருக்கு வீட்டில் எதை பார்த்தாலும் ஒழுங்கீனமாக தோன்றியது. வேலையில் இருந்தபோது கண்களில் புலப்படாத பல வஸ்துக்கள் இப்போது வீட்டில் தென்பட்டு தொந்தரவு தந்தன. வரவேற்பறையில் நடுமேசை மேல் விரலை வைத்து இழுத்து பார்த்து தூசி இருப்பது கண்டு ஆத்திரப்பட்டார். நானும் பார்க்குறேன், பாத்ரூம் தரை ஒரு வாரமாக கொல கொலன்னு இருக்குது. வேலைக்காரிக்கிட்ட சரியாக வேலை வாங்க தெரிய வேண்டாம் என்று மனைவியை திட்டினார். சாப்பாட்டு விஷயத்தில் எப்போதுமே எரிச்சல் மேலிட்ட அதிருப்தி உண்டு. இப்போது இன்னும் அதிகமாகி போனது. சோறு இப்படியா வடிக்கிறது? எவ்வளோ உரப்பாக இருக்குது! இவ்வளோ வருஷம் சமைச்சிட்டு இது கூடவா தெரியாது என்று சீதாவை கோபித்தார். நான் ஒரே மாதிரியாக தான் 30 வருஷமாக சமைச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. இதே சோறு நேத்தைக்கு குழவா இருந்துச்சுன்னு கத்துனீங்க. இன்னைக்கு உரப்பாக தோணுது. எனக்கு இவ்வளோ தான் செய்ய தெரியும். சாப்பாடு பிடிக்கலன்னா எங்கேயாவது போய் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கங்க என்று சீதா பதிலடி கொடுத்தாள். அப்படி திரும்பி பேசி பதில் பேசும்போதெல்லாம் விவகாரம் வலுத்து சீதாவின் அழுகையில் முடிந்தது. என்ன பெருசாக சொல்லிவிட்டேன்னு இந்த டிராமா அழுகையெல்லாம் என்று விவாதம் அடுத்த அத்தியாயத்திற்கு தாவியது. இது எதுவுமே புதிதல்ல. 30 ஆண்டுகளாக இருந்து வரும் பிரச்சனைதான். இப்போது கோபத்தின் கொதிநிலை அதிகமாயிருக்கிறது, அவ்வளவே. குமாருக்கு கொஞ்சம் மறதி கூட வர ஆரம்பித்திருந்தது. என் ஃப்ரெண்டு ராஜாவை ஏதோ வெட்டிங் ரிசப்ஷனில் குமுதா பார்த்தாலாமே, அம்மா கிட்ட நேற்று ஃபோனில் சொன்னேனே, உங்ககிட்ட சொல்லலையான்னு கேட்குறா. ஏன் அந்த சின்ன விஷயத்தை கூட என்கிட்ட இருந்து மறைக்கணும் என்று சீதாவை சாடினார். குமுதா இந்த தம்பதியின் பெங்களூரில் வசிக்கும் ஒரே பெண். நீங்கள் பேப்பர் படிக்கும்போது சொன்னேனே, நீங்கள் சரியாக காதில் வாங்கிக்கலன்னு நினைக்கிறேன் என்றார் சீதா. நான் 30 வருஷம் எத்தனை சவால்கள் ஒரே சமயத்தில் சந்தித்து ஒரு தவறு கூட இல்லாமல் மேனேஜ் செஞ்சுருப்பேன். என் காதில் விழுந்த எந்த சின்ன தகவல்களும் எப்போதும் மறந்ததில்லை. நீ செய்தியை மறைச்சிட்டு என் மேலே பழிய போடுற.
என்று இன்னும் ஆத்திரம் பொங்க குமார் கத்தினார். எப்படியானாலும் எந்த விவாதத்திலும் குமாருக்குத்தான் வெற்றி. சில வாரங்களாக குமார் எப்படி கோபப்பட்டு எதை சொன்னாலும் சீதா பதில் எதுவும் சொல்வதில்லை. கோபம் தன்னை தாக்காமல் இருக்க சம்பவத்திலிருந்து தன்னை விலக்கிக் கொண்டு சுற்றி ஒரு வேலியை போட்டுக்கொள்ள இயல்பாகவே கற்றுக்கொண்டு விட்டார். மௌனம் ஒரு சிறந்த கவசமாயிருப்பதும் நாளடைவில் புரிய வந்தது. குமாரின் கோபம் அதனாலெல்லாம் பெரிதாக தணிந்து விடவில்லை. ஆனால் சீதாவின் மனது முன்பெல்லாம் போல புண்படுவதில்லை. தான் செய்த தவறுகளால் தானே குமாருக்கு கோபம் வருகிறது என்று சுய விமர்சனம் கூட அவ்வப்போது தோன்ற ஆரம்பித்தது. அப்பா கோபத்தை நீ இவ்வளவு வருஷமாக டாலரேட் பண்ணுறதுனால அவருக்கு ஒரு செக்கே இல்லாமல் போயிடுச்சு. உனக்குன்னு இருக்கிற உரிமையை ஏன் நீ விட்டு கொடுக்கணும் என்று குமுதா தாயிடம் பலமுறை வாதாடி இருக்கிறாள். சீதா பதிலொன்றும் சொல்வதில்லை. உங்கள் வீட்டில் நடப்பு என்ன தலைகீழாக இருக்குது? எல்லார் வீட்லேயும் மனைவி கோபத்துக்கு தானே புருஷன் பயப்படுவாங்க என்று சீதாவின் சிநேகிதி எடுத்து கொடுத்தாள். குமார் சாதாரண ஆள் இல்லைதான். அவர் பணிபுரிந்த தொழிற்சாலையில் 500க்கும் மேற்பட்ட தொழிலாளிகளை வெற்றிகரமாக கட்டி மேய்த்து பெயர் பெற்றவர். உற்பத்தி பொருள்களிலும் தொழிற்சாலை நிர்வாகத்திலும் மிகச்சிறந்த தரம் அடைந்ததற்காக நிறுவனத்திற்கு பெரும் புகழ் சேர்த்து சாதனை படைத்தவர். ரிட்டையர் ஆனால் எல்லா ஆம்பளைங்களும் அப்படி தான் கோவப்படுவாங்க. அது ஒரு விதமான மனவியல் பிரச்சனை. நாம் தான் அதை புரிஞ்சுக்கிட்டு கவனமாக நடக்கணும் என்று சீதாவின் அக்கா தன் அனுபவங்களின் அடிப்படையில் பாடம் நடத்தினார். அவருடைய கணவரும் அண்மையில் வேலையிலிருந்து ஓய்வு பெற்றவர். குமாருக்கு தன் திறமையின் மேல் வலுவான நம்பிக்கை. ஓய்வு பெற்றதும் ஏதோ ஒரு நிறுவனத்தில் நிச்சயமாக ஒரு உயர்வான வேலை கிடைத்துவிடும் என்று உறுதியாக நம்பினார். பழைய நிறுவனத்திற்கு சப்ளை செய்த நிறுவனத்தார் தன்னை தேடி ஓடி வருவார்கள் என்று தீவிரமாக எதிர்பார்த்தார். அப்படி யாரும் வரவில்லை. சில வாரங்களுக்கு பிறகு தன்மானத்தை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு சிலரிடம் தொடர்பு கொண்டு பேசி பார்த்தார். அவர் தொடர்பு கொண்டவர்களெல்லாம் ரொம்பவே மரியாதையாகவும் குளிர்ச்சியாகவும் பேசினார்கள். உங்கள் சீனியாரிட்டிக்கு தகுந்த வேலை இல்லையே என்பதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்கிறது என்று சிலர் சொன்னார்கள். வேறு சிலர் சரியான வாய்ப்புக்காகத்தான் காத்திருக்கிறோம் என்று வேலை இல்லை என்பதை பூடகமாக தெரிவித்து கொண்டார்கள். குமார் எல்லோரையும் சீதாவிடம் திட்டி தீர்த்தார். தொடர்ந்து ஆங்காரத்துடன் வீட்டுக்கு அருகில் இருந்த பார்க்கில் வேகமாக வாக்கிங் செய்ய ஆரம்பித்தார். வாக்கிங் செய்வதை ஏறக்குறைய ஒரு யாகம் போல அங்கேயே நடத்தி கொண்டிருந்த ஒரு குழு குமாரை உற்சாகமாக வரவேற்றது. வீரராகவன் அந்த குழுவின் அதிகாரப்பூர்வமற்ற தலைவர்.
சொந்த வியாபாரம் வெற்றிகரமாக நடத்தி மகன்களிடம் பொறுப்பை கொடுத்துவிட்டு அல்லது மகன்களால் பொறுப்பு பறிக்கப்பட்டு இப்போது ரிட்டையர் ஆகி இருப்பவர். அரசியல், கலை, அரசியல் கலந்த கலை, பொருளாதாரம், பொருளற்ற விவாதம், சமையல், சமயம் என்று எல்லாவற்றிலுமே நிபுணர். நடைப்பயிற்சி முடிந்ததும் அனைவரையும் உட்கார வைத்து 5 நிமிடம் தியானம் செய்ய பயில்வித்தார். 108 முறை கபால் பாத்தி செய்து பிரமிக்க வைத்தார். குண்டலினி சக்தியும் கிரியா யோகமும் எப்படி ஓய்வு பெற்ற அந்த முக்கால் கிழவர்களுக்கு யௌவனத்தை மீட்டுத் தரும் என்று ஆசை காட்டினார். அவருடைய மேதா விலாசத்தில் குமார் உட்பட அனைவரும் மயங்கினர். என் ஃப்ரெண்டு ராமநாதன், அதான் இண்டிகோ இன்ஜினியரிங் ஓனர், அவர் வீட்டில் யோகி சாந்தானந்தா ஒரு வாரம் தங்கப் போகிறார். தினம் ஈவினிங் 6லிருந்து 7:30 வரை தத்துவ விசாரம். செலக்டடாக சில பேருக்கு தான் இன்விடேஷன். அவர் சொல்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப புத்திசாலித்தனம் வேணும். எல்லோராலையும் சுலபமாக புரிஞ்சிக்க முடியாது. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் அழைச்சிட்டு போகிறேன், வரீங்களா என்று குமாரை வீரராகவன் கேட்டார். குமாருக்கு தத்துவ விசாரம் என்றால் என்ன என்பது தெளிவாக தெரியவில்லை. இருந்தாலும் வீரராகவன் தன் அறிவுத்திறனை சரியாக கணித்து விட்டது பற்றி ரொம்ப மகிழ்ச்சியாய் இருந்தது. முக்கியமாக ராமநாதன் போன்ற பெரிய புள்ளியின் பரிச்சயம் மிகவும் சுவாரஸ்யமாய் தோன்றியது. யோகி சாந்தானந்தா கடந்த சில வருடங்களில் மிக பிரபலமாகிவிட்ட ஒரு குரு. சமுதாய வலைத்தளங்களில் அவருக்கு பல லட்சக்கணக்கான பின்பற்றுபவர்கள் இருந்தனர். உலகின் எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரிடம் விடை இருந்தாற் போல பலருக்கு தோன்றியது. யோகி மிக மெதுவாக பேசுவார். எப்போதும் அவர் முகத்தில் புன்னகை மறையாமல் இருக்கும். பேசிக்கொண்டிருக்கும்போது இடையிடையே மௌனமாகிவிடுவார். ஆனால் புன்னகை மட்டும் செதுக்கி வைத்தாற் போல் அகலாமல் இருக்கும். யோகியை பார்த்தாலே போதும், எத்தனை அல்லல் பட்ட மனமாயிருந்தாலும் சாந்தி அடைந்துவிடும் என்று மக்கள் பேசிக்கொண்டார்கள். அவரின் மௌனம் அவரின் சொற்களை விட அதிக பொருள் பொதிந்தவை என்று ரொம்ப அறிவாளிகளாக கருதப்பட்ட சிலர் விளக்கம் தந்தார்கள். ராமநாதன் வீட்டு தோட்டத்தில் புல்வெளியில் அமைக்கப்பட்டிருந்த மாபெரும் மேடையில் யோகி சாந்தானந்தா பெரியதொரு இருக்கையில் வீற்றிருந்தார். சும்மா உட்கார்ந்திருக்கவில்லை. மேடை, பின்புலம், இருக்கை எல்லாமே பால் வெள்ளை. வெளிநாட்டிலிருந்து வரவழைக்கப்பட்ட அலங்கார மலர்கள் கூட முழுவதும் வெண்மை. நடுவிலே தாமரை வர்ண நீல அங்கியுடன் யோகி சாந்தானந்தா வீற்றிருந்தது பாற்கடலில் தாமரை பூத்தாற் போல குமாருக்கு தோன்றியது. கூடவே இப்படியெல்லாம் கவிதைத்துவம் தன்னுள் மலர்வது பற்றி ரொம்ப பெருமிதமாகவும் இருந்தது. யோகி பல நிமிடங்கள் சும்மா இருந்தார். பிறகு மூச்சை இழுத்து ஓம் ஓதி மூச்சை விட்டு பலமுறை பிராணாயாமம் செய்தார். கூடியிருந்தவர்களும் அவரை பின்தொடர்ந்தனர். வீரராகவன் உலகத்தையே உள்ளிழுத்து விடுவதைப் போல அமர்க்களமாக பிராணாயாமம் செய்தார்.
குமாருக்கு கொஞ்சம் மூக்கடைப்பு, அரைகுறையாத்தான் செய்ய முடிந்தது. பிறகு யோகி பேசினார். அவர் பேசிய ஆங்கிலம் கொஞ்சம் அமெரிக்க எண்ணெயில் வறுத்தெடுத்தார் போல இருந்தது. யோகி தன் சொற்பொழிவில் மாபெரும் உண்மைகளை பிட்டு பிட்டு வைக்கிறார் என்று அறிவிக்கும் வகையில் வீரராகவன் அவ்வப்போது குமாரை பார்த்து உயர்த்திய புருவத்துடன் முறுவலித்தார். குமாரும் புரிந்துவிட்டார் போல சன்னமாய் தலையாட்டினார். சொற்பொழிவு முடிந்தவுடன் கேள்வி பதில்கள். ஒரு பெண்மணி எழுந்து மிக பவ்யமாய் நீண்டதொரு கேள்வியை கேட்டார். தன் கேள்வியில் இருந்த அறிவுச் செருக்கு அவருக்கே மிக ஆச்சரியத்தை கொடுத்தார் போல தோன்றியது. யோகி பதில் சொல்லாமல் குலுங்கி குலுங்கி சிரித்தார். குமாருக்கு அந்த கேள்வியில் அப்படி என்ன நகைச்சுவை இருந்தது என்று புரியவில்லை. வீரராகவன் கூட சற்று குழம்பினார் போல் தோன்றியது. யோகி சிரிப்பை சட்டென நிறுத்திவிட்டு கேள்வி கேட்ட பெண்ணை கூர்ந்து பார்த்தார். பொறாமை, சினம் இவற்றின் மூல காரணம் உங்கள் உள்ளே இருக்கிறதா அல்லது உங்களுக்கு வெளியே இருக்கிறதா? யோகி பெண்மணியை கேட்டார். பெண்மணி சுற்றும் முற்றும் பார்த்தார். எங்கே இருக்கிறது என்று அவருக்கு தெளிவாக தெரியவில்லை. உங்கள் உள்ளே இருக்கிறது. யோகியின் ஆள்காட்டி விரல் காற்றில் வேகமாய் துளையிட்டது. உங்களுடைய சுய மதிப்பீட்டுக்கு குறைவாக மற்றவர் பேசினாலோ நடந்து கொண்டாலோ உங்களுக்கு மற்றவர் மேல் கோபம் வருகிறது, சரியா? பெண்மணி மரியாதையுடன் தலையாட்டினார். உங்களுடைய சுய மதிப்பீட்டுக்கு பெயர் என்ன? வீரராகவன் சந்தர்ப்பத்தை வீணாக்கவில்லை. ஈகோ என்று துள்ளி எழுந்து சொன்னார். எக்ஸாக்ட்லி, யோகி உற்சாகமாய் சொன்னார். உங்களுடைய ஈகோவை சிதைக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய பொறாமை, கோபம், வெறுப்பு அனைத்தும் மறைந்து நீங்கள் எப்போதும் பேரானந்தத்தை அனுபவிப்பீர்கள். வீரராகவன் குமாரை பார்த்து வெற்றிகரமாக சிரித்தார். குமாருக்கு சட்டென புரிந்து போயிற்று. சீதாவின் ஈகோதான் தன் கோபத்திற்கு காரணம் என்பது தெளிவாகியது. போனதும் சீதாவிடம் பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டார். சத்சங்கம் முடிந்ததும் யோகியின் பிரத்யேக ஆசியை பெற அனைவரும் மேடையை நோக்கி நகர்ந்தனர். வீரராகவன் குமாரை ராமநாதனுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். யோகி பெரிய நீர்வீழ்ச்சியைப் போல, அதிலிருந்து தண்ணீர் குடிப்பது அவ்வளவு சுலபமல்ல என்றார் ராமநாதன். சந்தேகமில்லாமல் என்று ஆமோதித்தார் குமார். யோகி புன்முறுவலுடன் ஒவ்வொருவரையும் நலம் விசாரித்தார். பல வருடங்களுக்கு முன் நிகழ்ந்த சந்திப்பின் விவரங்களை துல்லியமாக நினைவுபடுத்தி ஆச்சரியத்தில் மூழ்கடித்தார். பலர் கேட்ட கேள்விகளுக்கு புன்னகை மட்டுமே கொண்டு விவரமாய் பதிலளித்தார். வீரராகவனும் குமாரும் யோகியை நெருங்கிக் கொண்டிருந்தனர். அந்த தருணத்தில் யோகியின் சீடன் ஒருவன் பிளாஸ்கிலிருந்து ஒரு டம்ளரில் பாலை ஊற்றி யோகியிடம் கொடுக்க, யோகி பேசியவாறே அதனை அப்படியே வாயில் ஊற்றிக்கொள்ள சூடு தாங்காமல் பரபரத்து உடனே உர்ரென்று உமிழ, சீடன் வெளவெளத்து போக ஒரே நொடியில் எல்லாம் ரகளையாகி போனது. மடையனே, எவ்வளவு முறை சொல்லியாகிவிட்டது? சரியான சூட்டில் பால் கொடுக்க கூடவா தெரியாது? இப்போதே இந்த நிமிடமே நீ டிஸ்மிஸ் என்று இறைந்தவாறே யோகி அங்கிருந்து வீடு நோக்கி விரைந்தார். ராமநாதன் உட்பட எல்லோரும் ஒரு கணம் திகைத்து நின்றனர். யோகிக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கணும் என்று சிறு குற்ற உணர்வுடன் ராமநாதன் பின்னாலேயே ஏதோ சமாதானமாக சொல்லிக்கொண்டு ஓடினார். திரும்பி வரும்போது வீரராகவன் குமாரிடம் ரொம்ப பேசவில்லை. குமாருக்கு என்னவோ யோகியின் கோபம் ஆறுதலாக இருந்தது. இரவில் சாப்பிட்ட பிறகு வழக்கம்போல் குமார் மனைவியை பார்க்கவில்லை. கூரையை பார்த்தவாறே சோபாவில் படுத்திருந்தார். ஆழ்ந்த சிந்தனையில் இருந்ததாய் சீதாவிற்கு தோன்றியது. இதுவரை குமார் அப்படியெல்லாம் இருந்து சீதா பார்த்ததே இல்லை. யோகி சதானந்தா மீட்டிங் எப்படி இருந்தது என்று கேட்டார் சீதா. நாம் யார் என்று தெரிஞ்சுக்கணும்னு சொன்னார். ஓ, நாம் பிறந்ததுக்கான அர்த்தம் நமக்கு தெரியணும். ஓ, ஈகோவை கண்ட்ரோல் பண்ணால் கோபத்தை ஜெயிச்சிடலாம். ஓ, உனக்கு வர்ற கோபத்தை பற்றி நீ கூட யோசிக்கணும். எனக்கு கோபம்? ஆமாம், உன் கோபத்தை நீ வெல்லணும்னா நீ கூட யோகி லெக்சருக்கு வந்தால் நல்லது. எனக்கு ஏற்கனவே குரு இருக்காரே என்றார் சீதா. யார் அது? நீங்கள் தான் என்றார் சீதா. குமாரின் கோபம் என்ற இந்த சிறுகதை அமுதசுரபி August 2025 இதழில் வெளியானது. இதை எழுதியவர் திரு R. சேஷசாயி அவர்கள்.